கருப்பு கயிறு கை, கால், கழுத்து, இடுப்பு பகுதியில் கவசமாக அணியப்படுகிறது. சூனியம் செய்யும் அல்லது தீய நோக்கங்களை கொண்டவர்களிடமிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள மக்கள் பொதுவாக இதை அணிவார்கள். இந்தியா பல்வேறு மத நம்பிக்கையுள்ள ஒரு மக்களின் தேசமாக விளங்குகிறது. வெவ்வேறு மதங்கள் வெவ்வேறு நம்பிக்கைகளை கொண்டுள்ளன. குறிப்பாக தீமை மற்றும் எதிர்மறை சக்தியிலிருந்து விடுபடுவதற்கு ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு நம்பிக்கைகளை கொண்டுள்ளன. பெரும்பாலான மக்கள் கணுக்கால், கழுத்து, இடுப்பு அல்லது மணிக்கட்டில் கருப்பு கயிறு அணிந்திருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். இப்போதெல்லாம் சில பெண்கள் மற்றும் ஆண்கள் அதை ஸ்டைலாக தோற்றமளிக்க அணிந்து கொள்கிறார்கள், மற்றவர்கள் இதை ஒரு புனித கயிறாக கருதுகிறார்கள். இது அவர்களைச் சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றலிலிருந்து அவர்களை பாதுகாக்கும். கருப்பு கயிறு அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று சிலர் நம்புகிறார்கள். இந்து மதத்தில் கருப்பு நிறம் நீதி மற்றும் தண்டனையின் கடவுளான சனிபகவானுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. அவரவர் செய்த செயல்களின் அடிப்படையில் மக்களுக்கு வெகுமதி அல்லது தண்டனை வழங்குபவர் என்று கூறப்படுகிறது. மக்களிடையே உள்ள எதிர்மறை எண்ணங்களை தடுத்து நம்பிக்கை, உற்சாகம் மற்றும் நேர்மறை ஆற்றலுடன் இறைவன் ஆசீர்வதிக்கிறார். எனவே ஒருவர் கணுக்கால் சுற்றி கருப்பு கயிறு அணியும்போது அந்நபர் எதிர்மறை மற்றும் தீய சக்தியிலிருந்து விலகி இருக்கிறார்.